வணக்கம். அந்த காலத்துல எல்லாம் பஞ்சாயத்து அப்படிங்கிறது மரத்தடியில் நடக்கும். அதாவது கோர்ட்டு தான், நீதிமன்றம் தான் அது. அங்கேயே பேசி முடிவு பண்ணிக்குவாங்க பஞ்சாயத்து. அப்போ ஒரு பஞ்சாயத்து நடந்துதான் மரத்தடியில். அதில் என்னென்னா, ஒருத்தன் என்ன பண்ணான்னா, அவன் ஆசைப்பட்ட இடத்த எல்லாம் எனக்கு தான் அப்படின்னுக்கிட்டு அவனே பண்ணி வச்சுக்குவானான். இந்த இந்த இடம் என்னது, இந்த இடம் என்னது அப்படின்னுட்டு. அப்போ அவனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்களாம் பஞ்சாயத்தில். அப்போ அங்கே ஒருத்தன் வந்தானான். அவன் யாருன்னா, கோயில் நிலத்தெல்லாம் எனக்கு தான் சொந்தம், கோயிலையே நான் தான் பார்த்துக்குவேன், சாமியெல்லாம் கிடையாது, தெய்வ அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், சாமியெல்லாம் கிடையாது, ஆனால் கோயில் நிலத்தை நான் தான் பார்த்துக்குவேன், சிலைகளுக்கு நான் தான் பாதுகாப்பு அப்படின்னுக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறவன், அதிகாரத்தில் இருக்கிறவன் அங்கே வந்தானான். அங்கே வந்து நான் இதுக்கு தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னானான். அப்படி சொன்ன மாதிரி தமிழக சட்டசபையில் அவங்க ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. என்னன்னா, வக்பு வாரிய திருத்த சட்டம் செல்லாது, நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம், நாங்கள் வழக்கு தொடுப்போம் அப்படின்னுட்டு கருப்பு துண்டெல்லாம் கட்டிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க திமுக காரங்க. திமுக காரங்க கோயில் நிலத்தை அபகரித்து வச்சிருக்காங்க. நான் இப்படி சொன்ன உடனே அப்ப வக்பு வாரிய சொத்துக்களை மத்திய அரசு அபகரிக்கிறதா? இல்லை, சொத்து அபகரிக்கிற விஷயமெல்லாம் இல்லை, கணக்கு வழக்கு பார்த்து சரியா இருக்கான்னு வைக்கிறது. இந்த நாட்டில் எந்த ஒரு அறக்கட்டளையாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அரசினுடைய கண்காணிப்புக்கு உரியதுதான். அரசு கண்காணிக்கவே கூடாது, யாரும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இங்க எந்த அமைப்புமே இல்லை. ஆனா வக்ஃபு வாரியம் இருக்கு. வக்ஃபு வாரியத்தை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னுட்டு காங்கிரஸ்காரன் சட்ட திருத்தம் மூலமா அதை மாற்றி வச்சிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வக்ஃபு வாரிய சட்டம் இயற்றப்பட்டது. இயற்றப்பட்டது சரிதான். இஸ்லாமிய பெரியவர்கள் பொதுமக்களுக்காக, ஏழை எளியவர்களுக்காக தங்களுடைய நிலங்களை எழுதி வைக்கும் போது அதை பராமரிப்பதற்கு என ஒரு வாரியம், ஒரு ட்ரஸ்ட், அது சரிதான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் திமுக கூட்டணியில அவங்க கொண்டு வந்த திருத்தங்கள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க எந்த நிலத்தை கை கட்டினா கை காட்டினாலும் அது அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு அது மோசமாயிடுச்சு. எதை வேண்டாலும் சொல்லிக்கலாம். அப்படிதான் இவரு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் எங்களுக்குன்னு சொல்றாரு பாருங்க, நவாஸ்கனி. அவர் ஒரு எம்பி.
திமுக ஆதரவு பெற்ற முஸ்லீம் லீக் எம்பி அவர், இந்த நம்ம ஊர் ஒரு வக்பு வாரியத்துக்கு தலைவர். அவர் என்ன சொல்றாரு? திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் எங்க வக்பு வாரியத்தின் கீழே வருது, அதனால நாங்க அங்க பிரியாணி சமைப்போம், பிரியாணி சாப்பிடுவோம் அப்படிங்கிறாரு. திருச்செந்துறை திருச்சியில ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய கோயில் இருக்கு, சிவன் கோயில், அது எங்களுடைய வக்பு. இப்படிதான் பார்த்ததெல்லாம் இவங்க எழுதிக்கலாம். அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க முன்னோர்கள் அவரு சுல்தானு அவரு சொன்னாரு அப்படிம்பா. சொன்னதுக்கு என்ன இது? அவரு சொல்லிட்டா அது அவங்களுக்கு ஆயிடுமா? அவங்க அப்படி சொல்றாங்க. அவர் சொன்னா அவர் சரியாக தான் சொல்லுவார், அவர் சொல்லியாச்சுன்னா அது எங்களுக்கு தான் அப்படி அவருடைய அதிகாரத்தில் இருந்தது. நான் இப்போ இந்த அறையில் இருக்கேன், அறையில் உட்காந்துக்கிட்டு நான் வந்து இந்த மாநிலம் முழுமையும் எனக்கே சொந்தம், இதில் இந்த தென்பாதியை உனக்கு தருகிறேன், வடபாதியை உனக்கு தருகிறேன் என்று நான் வந்து சொல்லிட்டோம்னா, நான் சொன்னால் சொன்னதுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிக்கிறாங்க. அதை முஸ்லிம்களே ஏற்றுக்கலை. இப்போ அந்த வக்பு வாரியத்தில் என்ன நல்ல காரியம் முஸ்லிம் மக்களுக்காக செய்கிறாங்க, என்ன சேவை செய்கிறாங்க, எதையுமே செய்யலையே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இது வந்து சிலர் தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க, இந்த சொத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்திட்டு அவங்களுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இது இவங்க இவங்களை இந்த பொறுப்புல இருந்து அப்புறப்படுத்தணும், இவங்க நடந்துக்கிறதே சரியில்லை, இந்த வாரியமே சரியில்லை, இதை கலைச்சிருங்க அப்படிதான் இஸ்லாமிய மக்களே சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ நாடாளுமன்றத்தில் சட்டம் பாஸ் ஆன உடனே இனிப்பு கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சி கொண்டாடுறாங்க. வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தது ரொம்ப சரி அப்படின்னுட்டு முஸ்லீம்கள் கொண்டாடுறாங்க. நரேந்திர மோடிக்கு சிந்தாபாத் அப்படின்னுட்டு கோஷம் கொடுக்குறாங்க, வாழ்த்துறாங்க மோடியை, நல்லது செஞ்சீங்கன்னு சொல்றாங்க. ஆனா திமுக காரங்க என்ன சொல்றாங்க? திமுக காரங்க இந்த கட்ட பஞ்சாயத்துல வந்தான் பாருங்க, அந்த மரத்தடியில அந்த மாதிரி. ஏன்னா இவங்க கோயில் நிலங்களை அபகரிக்கிறவங்க, அபகரிக்கிற இவங்க என்ன சொல்றாங்க? முஸ்லிம் நிலங்களை அபகரிக்காதீர்கள் அப்படிங்கிறாங்க. நீங்க கோயில் நிலத்தை அபகரிக்கலாம், மத்திய அரசு முஸ்லிம் நிலத்தை அபகரிக்கப்படாதுன்னு சொல்றாங்க. இங்க அபகரிக்கிற விஷயமே இல்லை, கணக்கு பார்க்கிற விஷயம்தான், சரி பார்க்கிற விஷயம்தான். சரி பார்ப்போம், அதிகாரிகள் பார்ப்பாங்க, சட்டப்படி நடக்கணும்.
ஏற்கனவே காங்கிரஸ்காரங்க திருத்தம் கொண்டு வந்திருக்கிற மாதிரி இவங்க எந்த நிலத்தின் மீது உரிமை கோரினார்களோ அந்த உரிமையை மறுப்பதற்கு அந்த நிலத்தின் சொந்தக்காரனுக்கும் உரிமை இல்லை, காவல் நிலையத்திற்கும் உரிமை இல்லை, நீதிமன்றத்துக்கும் உரிமை இல்லை அப்படின்னு ஒரு திருத்தம், சட்ட திருத்தம் அப்படின்னு ஒரு சட்டத்தை வச்சிருந்தா இதை எங்க போய் சொல்லுவீங்க நீங்க? எப்படி? இப்போ நீங்க கேட்கலாம், அப்படியாங்க காங்கிரஸ்காரங்க சட்டம் வச்சிருந்தாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைங்களே அப்படின்னுட்டு நீங்க கேட்கலாம். நம்புற மாதிரி இல்லைதான், அப்புறம் எப்படி திருச்செந்தூர் கோயில் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றாங்க? அது நம்புறீங்களா இல்லையா? திருப்பரங்குன்றம் கோயில் எங்களுக்கு சொந்தம்னு எப்படி சொல்றாங்க? நம்புறீங்களா இல்லையா? அப்படிதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு திருத்தம் அப்படிதான் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்காரங்க. சரி, காங்கிரஸ்காரங்க அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அவங்க ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் திமுக கூட்டணியில. என்ன மசோதானா, அந்த காலத்துல ஒரு ஹிந்து இஸ்லாமிய சண்டைகள், மதவாதம், மதவாத மோதல்கள் நடந்துட்டு இருந்து வட இந்தியாவில கொஞ்சம் நிறைய நடந்துட்டு இருந்து, அங்கங்கே நடந்துட்டு இருந்துன்னு வைங்களா. அப்ப காங்கிரஸ் ஆட்சியில இது நடக்கும், ஏன்னா அவங்க தான் தூண்டி விடுவாங்க. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மோதல் நடந்துட்டு இருந்தது. அப்போ ஒரு மசோதாவை அறிமுகம் செய்து காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி ஒரு மசோதாவை அறிமுகம் பண்றாங்க. அந்த மசோதா என்னன்னா, எங்க எந்த கலவரம் நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஹிந்துக்களை தான் குற்றவாளிகளா பதிவு பண்ணணும், முஸ்லிம்களை பண்ணக்கூடாது, வேற யாரையும் பண்ணக்கூடாது. எது எப்படி நடந்தாலும் எது என்ன நடந்தாலும் குற்றவாளி குற்றப்பத்திரிகை யார் மேல? ஹிந்து மேலதான், மற்றவங்க மேல கூடாது அப்படின்னு ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க. நல்ல வேளையா அந்த மசோதாவை பாஸ் பண்ண முடியல, அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு, அதனால அதை வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதே வருஷத்துல தான் இந்த வக்பு வாரிய சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வந்தாங்க. இந்த திருத்தம் எல்லாம் மொத்தமாக சேர்த்த பிறகு இந்த சட்டம் எப்படி இருக்குன்னா, அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வக்பு வாரியத்தில் இருக்கிறவங்க இந்த நிலம் எங்களுக்குன்னு சொல்லிட்டா அதை மறுக்கிறதுக்கு அந்த நிலத்தை அனுபவித்து வரும் நபருக்கு உரிமை இல்லை. அவர்கிட்ட தாய் பத்திரம் இருக்கலாம், அவருடைய பரம்பரை சொத்தா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவரால் மறுக்க முடியாது, அவர் நீதிமன்றத்துக்கும் போக முடியாது. அப்படி இருக்கு வக்பு வாரிய சட்டம். அதனாலதான் அதுல திருத்தம் கொண்டு வருது பாரதிய ஜனதா கட்சி. அதுல திருத்தம் தேவை தானே? இதுல திருத்தம் தேவைன்னு முஸ்லிம்களே சொல்றாங்க, திமுக காரன் தான் வேண்டாங்கிறான், நான் இதை எதிர்த்து நீதிமன்றம் போவேங்கிறான். அப்ப திமுக காரங்க எதையெல்லாம் எதிர்த்து நீதிமன்றம் போயிருக்காங்க பாருங்க. இப்போ அண்ணா நகர்ல ஒரு சென்னையில ஒரு பத்து வயசு சிறுமிய கற்பழிச்சு மானபங்கப்படுத்தி கொடுமை செஞ்சான் ஒருத்தன், ஒரு அயோக்கியன் அப்படின்னுட்டு. அந்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாள். அப்ப அந்த மருத்துவர் பார்த்தார், டாக்டர் பார்த்துட்டு ஐயோ இப்படி பண்ணியிருக்காங்களே. அவரே இன்ஸ்பெக்டருக்கு போன் போட்டாரு, சார் இப்படி ஒரு கேஸ் வந்திருக்கு, உங்க ஏரியா தானே, இதெல்லாம் நீங்க வழக்கு பதிவு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வேற வழி இல்லாம வழக்கு பதிவு பண்ணி காவல்துறை, அதான் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை, அண்ணா நகர் காவல்துறை தான், என்ன பண்ணிச்சு, அப்படி பண்ணாம் பாருங்க ஒருத்தன், அவனை பிடிச்சி கசக்கி புளிந்ததா இல்லை, அந்த சிறுமியினுடைய அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்கள நிர்வாணப்படுத்தி தாக்கியது காவல்துறை. இதான் இதுதான் வந்திருக்கிற செய்தி. அதனால கோபம் கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னாங்க. சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னாங்க. அப்ப சரி, நீதிமன்றத்தில் சொல்லிட்டா செய்ய வேண்டியது தானே, சரி விசாரிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு தானே தமிழக அரசு சொல்லணும். அப்படி சொல்லலை, சிபிஐ விசாரிக்க கூடாது அந்த வழக்கை அப்படின்னுக்கிட்டு மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு உச்ச நீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரிக்கப்படாது அப்படின்னு கேட்டு அந்த சிபிஐ விசாரிக்கணுங்கிற தீர்ப்புக்கு விலக்கு வாங்கியது. சிபிஐ விசாரிக்கப்படாது. அப்ப நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஏழு ஐபிஎஸ் அதிகாரிங்க தமிழ்நாட்டுக்காரனா இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்துக்கு ஆளாக இருக்கணும், அதில் மூணு பேர் பெண்களாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஏழு பேரை போட்டு அவங்களுடைய கூட்டு ஆலோசனையில் விசாரணை நடக்க நடக்கட்டும், விசாரணை அறிக்கையை எங்களுக்கு தரணும் அப்படின்னுட்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்தாங்க. நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க ஒரு பத்து வயசு சிறுமி மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கா, அந்த அயோக்கியனை கண்டிக்கணும், விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னுட்டு நீதிபதிகள் சொன்னதை இவங்களால தாங்கிக்க முடியல, ஒத்துக்க முடியலையே. ஏன் ஏன் அப்படின்னா அந்த குற்றத்தை இவங்க தான் செஞ்சாங்களா? ஏன் ஏன் எவனோ ஒருத்தன் செஞ்சான், அவன் அனுபவிக்கட்டுமே. சிபிஐ விசாரிச்சா என்ன? சிபிஐ நேர்மையாக தானே விசாரிக்கும். சிபிஐ விசாரிக்கப்படாது, நாங்களே விசாரிப்போம். அப்போ நாங்களே விசாரிப்போம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் எப்படி விசாரிச்சீங்க? டாக்டர் ஃபோன் பண்ணார், அதனால வழக்கு பதிவு பண்ணீங்க. அப்போ அந்த அயோக்கியனை ஒன்றும் பண்ணலை. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த சிறுமியினுடைய அம்மா அப்பாவை தானே நீங்கள் துன்பப்படுத்துனீங்க? அப்போது நீங்கள் எப்படி வழக்கை கையாளுறதுங்கிறது இங்கேருந்து தெரியுதுல்ல. இதுதான் திமுக, இதுதான் திமுக. இந்த திமுக இப்போ என்ன சொல்லுது? வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றம் போவோம், சட்டசபையில் நாங்கள் துக்கம் தெரிவிக்கிறோம், நாங்கள் கருப்பு துண்டு கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஆனால் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு பத்து விழுக்காடு ஓட்டு முஸ்லீம்கள் ஓட்டு போடுவாங்கங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டு போடக்கூடிய முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்க? இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை நாங்கள் வரவேற்கிறோம், இதில் சிலர் கொள்ளையர்கள் உள்ள புகுந்துக்கிட்டு அவங்களுக்கு கபலீகரம் பண்ணுறாங்க, அவங்க நியாயமாக நடந்துக்கலை, இதனால இந்த வாரியத்தினால இஸ்லாமிய மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை, எந்த சேவையும் இவங்க செய்யலை, இவங்க பண்ணுறதெல்லாம் தப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க, இது சரியில்லை அப்படின்னுட்டு தான் முஸ்லீம்களே சொல்கிறாங்க. ஆனால் திமுக என்ன சொல்லுது? நாங்கள் சிறுபான்மையர்களுடைய காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன சொல்றாங்க? அந்த சீர்திருத்த சட்டத்தை நாங்கள் எதுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன? ஒண்ணுமே புரியல. அப்ப திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? அந்த பத்து வயசு குழந்தைக்கு திமுக சொல்லக்கூடிய நியாயம் என்ன? வக்பு வாரியத்துல அநியாயம் நடக்குதுன்னு முஸ்லீம்கள் சொல்றாங்களே, திமுகவினுடைய பதில் என்ன? இதை நாம சிந்திக்கணும். இந்த திமுக திமுக மாதிரி குற்றம் செய்யக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கட்சி உலகத்திலேயே வேற எங்கேயும் இருக்க முடியாது. அப்பட்டமாக தெரிந்தே தவறுகளை செய்யக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். வணக்கம்.